ஆகாஷ்வாணி. மாநில செய்திப்பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா குறித்த பல்வேறு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு சாமிநாதன். வணக்கம் சார். இப்ப மகா கும்பமேளா அப்படின்னா என்ன?
வணக்கம்.
சாதாரண கும்பமேளாவுக்கும் மகா கும்பமேளாவுக்கும் என்ன வித்தியாசம் சார்?
வானொலி நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இப்ப வந்து மகா கும்பமேளா அப்படிங்கிறது தான் நாளிதழ புரட்டினாலும் சரி, ஒரு சேனல்ல புரட்டினாலும் சரி, உங்க வாட்ஸ்அப்பை பார்த்தாலும் சரி, எதை பார்த்தாலுமே இந்த மகா கும்பமேளா அப்படிங்கிற வார்த்தை தான் ஒரு தாரக மந்திரம் மாதிரி இப்ப இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா கும்பமேளா அப்படிங்கிறது நமது பாரத தேசத்தினுடைய ஒரு பண்பாட்டு திருவிழா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். என்னத்தான் ஆன்மீகம் இருந்தாலும், நாகரிகங்கள் இருந்தாலும், நதிகள் இருந்தாலும், இதை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா நமது பாரம்பரிய திருவிழா, பண்பாட்டு திருவிழா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த கும்பமேளா அப்படிங்கிறது ஒரு பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியதை கும்பமேளான்னு சொல்லுவோம். இப்ப மகாமகம் அப்படின்னு சொல்லுவோம். கும்பகோணத்துல பாத்தீங்கன்னா மகாமக குளம் இருக்கு. மகம்ங்கிறது வருடத்திற்கு ஒரு முறை மாசி மாதம் மகத்துல வரும். மகாமகம் அப்படிங்கிறது பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய திருவிழா மகாமகம். அது போல பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கும்பமேளாங்கிறது வரும். இப்ப நடக்கிறது பாத்தீங்கன்னா மகா கும்பமேளா. இந்த மகா கும்பமேளா பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடியது மகா கும்பமேளா. அதாவது பன்னிரெண்டு இன்ட்டு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு வருடங்கள் பன்னிரெண்டு முறை தாண்டணும். தாண்டினா வரக்கூடியது மகா கும்பமேளா அப்படின்னு பேரு. இப்ப இதுக்கு முன்னாடி மகா கும்பமேளா இந்த பிரயாக்ராஜ்ல எப்ப நடந்ததுன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணுல நடந்தது. நீங்க கரெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து நூத்தி நாற்பத்தி நாலு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணு அப்ப வந்திருக்கு. இந்த மகா கும்பமேளா அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னாலுமே இந்த கும்பமேளா அப்படிங்கிறது நாலு நகரங்கள், சிறப்பான நகரங்கள் அங்கதான் நடக்கும். ஒண்ணு அலகாபாத், அதாவது பிரயாக்ராஜ்னு சொல்லுவோம். பிரயாகை அப்படிங்கிறது கங்கை, யமுனை, சரஸ்வதி. சரஸ்வதி வந்து பாதாளத்துல பாயக்கூடிய நதி. இந்த மூன்று நதிகளும் கலக்கக்கூடிய இடம் பிரயாக்ராஜ், அலகாபாத். அங்கதான் மகா கும்பமேளா நடக்கிறது. இந்த கும்பமேளா பொதுவா எங்கெங்க நடக்கும் அப்படின்னா அலகாபாத்ல நடக்கும், ஹரித்வார்ல நடக்கும், உஜ்ஜயினில நடக்கும், நாசிக்ல நடக்கும். இந்த நான்கு நகரங்கள்ல நடக்கிறது தான் கும்பமேளா அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி சார், ரொம்ப அருமையா வந்து சொன்னீங்க. மகா கும்பமேளானா என்ன, அது வந்து இந்த அளவுக்கு சிறப்பா வந்து அமைங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்றதெல்லாம் சொன்னீங்க. இப்போ இந்த திருவிழா வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுல வந்து கவனம் பெற்ற ஒரு திருவிழாவா இருக்குதுன்னு சொல்லலாமா? இதனால வந்து இந்தியா அப்படின்ற நாட்டோட நன்மதிப்பு மேலும் உயர்ந்திருக்குன்னு சொல்லலாமா?
நிச்சயமா சொல்லலாம். நம்ம தேசத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நமது மூதாதையர்கள்லாம் பஞ்சபூதங்களை வணங்கினவங்கம்மா.
பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது
இயற்கையை வணங்கினவங்கன்னு சொல்லலாம் இல்லையா?
இயற்கை வனவங்க, கரெக்ட், இயற்கைன்னு சொல்லலாம்.
ஆமா.
நீர், நிலம், காற்று, ஆகாயம் இதெல்லாம் சொல்லுவோம் பாத்தீங்களா? இதெல்லாம் பஞ்சபூதங்கள்னு சொல்லுவோம். இந்த பஞ்சபூதத்துல எது பிரதானம் அப்படின்னா நீர் தான் பிரதானம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், தண்ணி இல்லாம ஒரு நாளைக்கு உங்களால இருக்க முடியுமா? ஒரு எங்கேயாவது வெளியில போறீங்க, ஒரு பாட்டில் வாட்டர் எடுத்துட்டு போவீங்க. நம்ம நீராடணும், நம்ம சமையலுக்கு தண்ணி வேணும், நமது உடல் சுத்தமாறதுக்கு தண்ணி வேணும். தண்ணி இல்லாம நம்ம இருக்க முடியாது. அதனால நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா இந்த நீரை அந்த அளவுக்கு வணங்க. நீர், நிலம், நெருப்பு. நீர் பாத்தீங்கன்னா இப்ப கடல், நதிகள் இவை எல்லாமே நீர்னு சொல்லுவோம். ராமேஸ்வரத்துல அக்னி தீர்த்தத்துல நீராடுவதற்கு உலகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் வருவார்கள். அதே போல ஒரு சோழ தேசத்துல பாத்தீங்கன்னா காவிரி, நீங்க அதே பாலாறு பாத்தீங்கன்னா பல்லவ தேசம், ஒரு மதுரைக்கு போனீங்கன்னா வைகை, இது போல வடக்க பாத்தீங்கன்னா காசி. இந்த காசியில பாயக்கூடிய கங்கை. அந்த கங்கையில எப்படி இந்த அளவுக்கு சிறப்பாக இப்ப நம்ம இதை பாக்குறோமோ, அதாவது மகா கும்பமேளா நடக்கிற இடம் பிரயாக்ராஜ், கங்கா, யமுனா, சரஸ்வதி, நாலு இடம் சொன்னேன் கும்பமேளா நடக்கிற இடம். இன்னொன்னு ஹரித்வார், அங்க என்ன பாயுது? கங்கை பாயுது. இன்னொன்னு மத்திய பிரதேசத்துல உஜ்ஜயின் நகரம், அங்க கும்பமேளா நடக்கும். அங்க பாயக்கூடிய நதிக்கு பேர் ஷிப்ரான்னு பேரு. இன்னொரு இடம், நாலாவது இடம் கும்பமேளா நடக்கிற இடம் மகாராஷ்டிர மாநிலத்துல நாசிக்ங்கிற நகரம். ராமாயணத்தோடு தொடர்புடைய இடம் நாசிக். நாசி சொல்லுவோம் இல்லையா, இந்த சூர்பனகையோட நாசி, அதாவது மூக்க கட் பண்ணின இடம் இந்த நாசிக். இங்க பாயக்கூடிய நதி கோதாவரி. நீங்க கேட்டீங்களே, நமது பாரம்பரியம், நமது புராதனம் அப்படிங்கிறது நதிகளில் இருந்து ஆரம்பிக்கிறது. அதாவது தண்ணீரை வழிபட்டவர்கள் நமது முன்னோர்கள். அது இன்னைக்கும் பாருங்களேன், எத்தனை லட்சக்கணக்கான வருடங்கள் கடந்துமே நாம இன்னைக்கு என்ன பண்றோம், நமது பாவங்களை கரைக்கணும் அப்படின்னா ஒரு நதிக்கு தான் போறோம், ஒரு குளத்துக்கு தான் போறோம், ஒரு புனிதமான கிணற்றுல தான் ஸ்நானம் பண்றோம். அதனால இது நிச்சயமா நமது பாரம்பரியத்தோடு நமது கலாச்சாரத்தோடு இணைந்த விழான்னு நிச்சயமா சொல்லலாமா.
அதாவது நீரின்றி அமையாது உலகு அப்படின்ற வள்ளுவர் வாக்கையும் நீங்க வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறீங்க.
எக்ஸாக்ட் எக்ஸாக்ட்லி கரெக்ட்.
அப்புறம் இந்த திருவிழா வந்து கவனம் பெற்ற திருவிழா அப்படின்ற விஷயத்த பேசினோம்.
ஆமா
இது நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து உணர்த்துது அப்படின்னு சொன்னீங்க. ஒரு ஆன்மீக விழா கலாச்சாரத்தையும் உணர்த்துது அப்படின்னும் போது அது ஒரு, ஒரு ஆச்சரியமான விஷயமா இல்லையா?
ஆமா. அதாவது இப்ப நம்ம டெய்லி காலங்கார்த்தால எழுந்த உடனே பல பேர் என்ன பார்ப்பாங்கன்னா பஞ்சாங்கத்தை பார்ப்பாங்க. பஞ்சாங்கம் இல்லாட்டினா டெய்லி கேலண்டர். இந்த டெய்லி கேலண்டர் என்ன போடுவாங்கன்னா சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒண்ணு போடுவாங்க. எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம்னு போடுவாங்க, இந்த எந்தெந்த நட்சத்திரம் அதெல்லாம் போடுவாங்க. அதை பார்த்துட்டு தான் நம்ம ஆரம்பிக்கும், அப்பா இன்னைக்கு நமக்கு சந்திராஷ்டமம் இல்லை, இன்னைக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும் நம்ம சொல்றோம் இல்லையா. நமது தேசம் பாரத கலாச்சாரம் அப்படிங்கிறது நவ கோள்களை அடிப்படையாக கொண்ட தேசம் இது. இங்க வந்து நவகிரகங்கள் தான் இங்க முக்கியமா. இப்ப பாக்குறீங்களே இந்த மகா கும்பமேளா, இதை பாத்தீங்கன்னா சூரியன், குரு பகவான், சந்திர பகவான், இந்த மூன்று கிரகங்களும் ஒரே நேர்கோட்டுல வரக்கூடிய காலத்துலதான் கும்பமேளா அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இது பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா இது வந்து நமது ஆன்மீகத்தை ஒட்டி, நமது பண்டைய வழிபாடுகளை ஒட்டி, நவகிரக வழிபாடுகளை ஒட்டித்தான் இவை எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. நாமளும் அதைத்தான் நம்புறோம்.
இன்னொரு விஷயம் வந்து இதுல வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, திரளான மக்கள் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. பல நாடுகள்ல இருந்து மக்கள் வந்திருக்காங்க. பல நாட்டின் முக்கிய பிரதிநிதிகள் வந்திருக்கிறாங்க. நம்ம பிரதமர் வந்து அங்க போய் புனித நீராடி இருக்கிறாரு. அமைச்சர்கள் நிறைய பேர் போயிருக்கிறாங்க. பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் போயிருக்காங்க. அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு விழா இது அப்படின்றத நம்ம சொல்லலாமா இதுக்கு?
நிச்சயமா சொல்லலாம். இப்ப நான் சமீபத்துல கூட படிச்ச இந்த கும்பமேளா தகவல்கள் தேடுகிற போது படிச்சேன், ஒரு மதம் கடந்து பல பேர் வந்து அந்த இடத்துல நீராடுகிறார்கள். வெளிநாடுகள்ல இருக்கிற இந்து மதம் அல்லாதவர்கள் கூட இந்த கும்பமேளால வந்து இந்த சமயத்துல நீராடுவது என்பது சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நீராடுறாங்க. பொதுவா நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு நதியில நீராடினா நாம் செய்த பாவங்கள் போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப மனிதர்கள் அத்தனை பேருமே தெரிஞ்சு செய்யக்கூடிய பாவங்கள், தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்கள் அப்படின்னு ரெண்டு வகை இருக்கு. ஒரு மனிதன் தெரிந்து பாவத்தை செய்யவே கூடாது. இப்ப தெரியாமல் செய்கிற பாவங்கள் எப்படி தொலைக்கப்படும், எப்படி கரைக்கப்படும் அப்படின்னா இது போல புனித நீராடுகிற போது. அதனால்தான் நீங்க சொல்றபடி உலகத்துல இருக்கிற பலருமே பல மதத்தை சார்ந்தவர்கள், பல இனத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் இந்த இடத்துக்கு வராங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு விழாவில வந்து அரசியல் பார்க்க கூடாது. இப்ப இந்த நாட்டினுடைய பாரத பிரதமரே இதுல கலந்துட்டு நீராடுறாங்க. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி இங்க வராங்க, முக்கிய பொறுப்புல இருக்கிற அமைச்சர்கள் வராங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க வராங்க, சினிமா துறையில இருக்கிறவங்களும் இந்த இடத்துக்கு வராங்க. அப்படின்னா இது நமது தேசத்தினுடைய சிறப்பு. பாரத தேசம் அப்படின்னா ஆன்மீக பூமிமா. உலகத்துல நீங்க எந்த நாடுகளை பாருங்களேன், எந்த தேசத்தை பாருங்க, உலகத்துல அவங்க கலாச்சாரத்துல பாத்தீங்கன்னா வரலாறு இருக்கும், இலக்கியம் இருக்கும், வேற என்னென்னமோ இருக்கும். ஆனா ஆன்மீகம் அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம தேசத்துல, பாரத தேசத்துல பார்த்தால்தான் அந்த நாளிலிருந்து பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலிருந்து எது ஆண்டு கொண்டிருக்கிறது அப்படின்னா இந்த ஆன்மீகம் தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் நம்ம இப்ப இந்த மகா கும்பமேளால பாக்குறோம். இத்தனை பேர் திரண்டு இந்த இடத்துக்கு வராங்களே, ஒரு இடத்துக்கு வராங்களே அப்படின்னு காரணம் அதுதான்.
நிறைய மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய விழா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை சொல்றோம். இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளும் கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரமிக்கத்தக்க வகையில தான் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா இவ்வளவு மக்கள் வரக்கூடிய இடத்துல அவங்களுக்கான உணவு, குடிநீர், அடிப்படை தேவைகள் எல்லாமே கிடைக்கிறத வந்து உத்தரப்பிரதேச அரசு வந்து உறுதி செஞ்சிருக்கு. மத்திய அரசோட பல்வேறு அமைச்சகங்கள் இதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அங்க கிடைக்கக்கூடிய உணவு வந்து தரமான வகையில கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கான அந்த பரிசோதனை மையங்கள் கூட அமைச்சிருந்தாங்க சார். இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
ம். ஒண்ணும் இல்ல, நம்ம வீட்டுல இருந்து இப்போ ஆரம்பிக்கலாமே. இப்ப நம்ம வீட்டுல நீங்க சமைக்கிறீங்க, என்னோட வீட்டுல என்னோட மனைவி சமைக்கிறா.
இந்த சமைச்சு முடிச்ச பிறகு அந்த உணவை வந்து எவ்வளவு பாதுகாப்பா நம்ம மூடி வைக்கிறோம். ஒரு தட்டு போட்டு மூடுறோம், அது பூச்சி பொட்டு எதுவும் பக்கத்துல வரக்கூடாதுன்னு நம்ம பண்றோம். ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறீங்க, அந்த ஹோட்டல்ல எந்த அளவுக்கு ஹைஜீனிக்கா அந்த ஃபுட்டை பாதுகாக்கிறாங்க, சர்வ் பண்ணும்போது வேற எந்த விதமான விஷயங்களும் கலந்துடக்கூடாதுன்னு பண்றாங்க. ஒரு வீடு ஹோட்டல் பார்த்தோம், மகா கும்பமேளால எத்தனை கோடி பேர் வராங்க. ஒரு நாளைக்கு நீராடினவங்க சமீபத்துல ஒரு நாற்பத்தேழு லட்சம் அப்படிங்கிறாங்க. புண்ணிய காலங்கள்ல கோடிக்கணக்கான பேர்னு சொல்றாங்க. இத்தனை பேர் கூடக்கூடிய இடத்துல அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவுங்கிறது ஹைஜீனிக்கா இருக்கணும், தரமானதா இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து நம்மளோட கவர்மெண்ட் எடுத்து உணவினால எந்த விதமான ஒரு ஆபத்து வந்ததுன்னு வச்சுங்களேன், ஃபுட் பாய்சன் அப்படிங்கறது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு இடத்துல ஒருத்தருக்கு ஆச்சுன்னா எல்லாருக்குமே ஃபுட் பாய்சன் ஆயிடும். ஒரு ஒத்துக்கொள்ளாத ஏதோ ஒண்ணு, ஒரு சுகாதாரம் இல்லாம தயார் பண்ணாங்கன்னா எல்லாருக்குமே அந்த பாதிப்பு வரும். அதுல உரிய கவனத்தை எடுத்துட்டு ரொம்ப அழகா பண்றாங்க. இதுல என்ன நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம்னா, இத்தனை பேர் கூடக்கூடிய இந்த இடத்துல எந்த அளவுக்கு அரசாங்க முன்னேற்பாடுகள், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க, இருபத்தி ஐயாயிரம் தொழிலாளர்கள் இருக்காங்க, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கண்காணிப்பு கேமரா இருக்கான், வாகன நிறுத்தத்துக்கு ஆயிரத்தி எண்ணூறு ஹெக்டேர் நிலப்பரப்பு. இப்படி ஒவ்வொரு விஷயமும் பாத்தீங்கன்னா அரசாங்கம் மக்களோட நலத்துக்காக இந்த இடத்துக்கு வரவங்க நல்லபடியா நீராடி நல்லபடியா போகணுங்கிறதுக்காக எல்லா விதமான ஏற்பாடுகளும் ரொம்ப சிறப்பா பண்ணிருக்காங்கம்மா. அதுல எந்த விதமான குறையும் நம்ம சொல்ல முடியாது.
உண்மை சார், உண்மை. இப்போ வந்து அடுத்து இன்னொரு விஷயத்தையும் நம்ம பாக்குறோம். இப்போ உணவு, குடிநீர் இந்த மாதிரி அடிப்படை வசதிகள் மட்டும் இல்ல, அங்க வரக்கூடிய மக்களுக்கு ஏதாவது உடல்நல குறைபாடெல்லாம் வந்துடக்கூடாது, அப்படி வந்தாலும் வந்து அவங்களுக்கான சிகிச்சை அளிக்கணும் அப்படின்றதுக்காக மருத்துவ பரிசோதனை முகாம்கள் கூட அங்க வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் இலவசமா வந்து கண் பரிசோதனை செய்து அவங்களுக்கு வந்து மூக்கு கண்ணாடி வழங்கக்கூடிய அந்த நிகழ்வுகள்லாம் கூட நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். மக்கள் நலன்ல அரசு எந்த அளவுக்கு அக்கறையா இருக்கு அப்படிங்கறத காட்டுது.
ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிற பணி எடுத்துட்டாலே ஒரு கோவிலுக்கு போய் சுவாமிக்கு ஒண்ணு செய்யறது மட்டும் கிடையாது, ஒரு புண்ணியம் தேடணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். புண்ணியம் சேர்த்தால்தான்
அதாவது மக்களுக்கு சேவை செய்யணும்ன்றதுதான் ஆன்மீகத்தினுடைய அடிப்படைன்னு சொல்றீங்க.
எக்ஸாக்ட்லி அத அதத்தான் சொல்ல வரேன். மக்களுக்கு வந்து கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுறது மட்டும் கிடையாது, அன்னதானம் பண்ணணும், அவர்களுக்கு மருத்துவ உதவி, அவர்களுக்கு கல்வி வசதி, இவை எல்லாவற்றையும் பண்ணினால்தான் நமக்கு புண்ணியத்தை தேட முடியும். ஒரு அரசாங்கம் அப்படிங்கும்போது இந்த இடத்துல கூடக்கூடிய மக்கள் இங்க வரவங்களுக்கு திடீர்னு ஏதாவது உடல் கோளாறு வரலாம். சோ அதை சரி பண்றதுக்கு திடீர்னு அவங்க ஹாஸ்பிட்டல் தேடி போக முடியாது. அதனால நமது கலாச்சாரத்திலே இருக்கு அதெல்லாம். அந்த நாளில் இருந்து பாத்தீங்கன்னா இது எல்லா விதமான முகாம்களும் நிச்சயமா அந்த இடத்துல இருக்கும். அது வந்து வரவங்க கூடிய அந்த அவங்களோட ஒரு உடல் நலன் அப்படிங்கறத மெயினா வச்சுட்டு எல்லாம் பண்றாங்கம்மா.
இந்த நிகழ்ச்சியில வந்து பங்கேற்று நிறைய தகவல்களை வந்து நேயர்களுக்கு சொன்னீங்க.
நிச்சயம்.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகத்தை வரும் புதன்கிழமை கேட்கலாம். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது மாநில செய்திப்பிரிவு வழங்கிய ஸ்பாட்லைட்.